மேசராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். மேசராசி இப்பொழுது மிகுந்த சந்தோஷத்தோடு மன மகிழ்ச்சியோடு குடும்பத்திலே பல நல்ல விஷயங்களையோடு நீங்கள் சந்தோஷமாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதே நேரத்திலே பல பெண்கள் விஷயங்களிலிருந்தும் பல நல்ல தகவல்கள், நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதன் மூலியமாக மிகுந்த சந்தோஷத்தை அனுபவித்து வருகிறீங்க. அதே போல் சொத்துக்கள் விஷயங்களில் ஏதாவது உங்களுடைய சகோதர சகோதரிடத்திலிருந்து வர வேண்டிய ஒரு பண விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது சொத்துக்கள் பகிர்வது விஷயமாக பிரச்சனைகள் உங்களுக்குள்ளே இருந்தால் அது அனைத்துமே தீர்ந்து இப்பொழுது நீங்கள் நல்ல நிலைமையில் அதை மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நேரங்கள்லாம் இப்போ இருக்குது. உங்களுக்கு மகிழ்ச்சிக்கான நேரம் தான் இப்போது இருந்து கொண்டிருக்கின்றது. குடும்பத்திலே ஒரு நல்ல நிலைமையாக மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளலாம். குடும்பத்திலே தன வரவு நிறைய இருக்குது. அந்த வரவுகளையும் நீங்கள் பக்கபலமாக வைத்துக்கொண்டு எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்புகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம்.